இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். கிறிஸ்தவர்கள் பொங்கல் பண்டிகையை கொண்டாடலாமா என்னும் கேள்விக்கு பதில்: பொங்கல் பண்டிகை விவசாயிகளின் பண்டிகையாகும். விவசாயிகள் கடினமாக உழைத்து தாங்கள் பயிர் செய்தது நன்றாக விளைந்த பிறகு அவர்கள் ஜனவரி முதல் வாரத்தில் அறுவடை செய்வார்கள். அறுவடை நாளை கொண்டாடும் விதமாக விவசாயிகள் தை முதலாம் தேதியிலே பொங்கல் பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். அந்த நாளிலே விவசாயிகளின் குடும்பத்தில் உள்ளவர்கள் அதிகாலையிலே குளித்து புத்தாடை அணிவார்கள். புதிய அடுப்பு வாங்கி அதன் கீழ் நெருப்பு மூட்டி அதின் மேல் மண்பானையை வைத்து அதற்குள் பச்சரிசி, வெல்லம், முந்திரி என்பன போன்றவைகளை போட்டு பொங்குவார்கள். பானையில் உள்ள அரிசி பொங்கி வந்ததும் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று ஆனந்த குரல் எழுப்புவார்கள். பின்பு தரையில் வாழை இலை போட்டு அதிலே கரும்பு துண்டு, வாழைப்பழம், அதிரசம், மஞ்சள் செடி என்பன போன்றவைகளை வைத்து சூரியனுக்கு படைப்பார்கள். விவசாயிகள் கிறிஸ்தவர்களாக இருந்தால் சூரியனை படைத்த தேவனுக்கு நன்றி சொல்லி பொங்கல் பண்டிகையை கொண்டாட வேண்டும். சூரியனை வணங்கக்கூடாது. இந்த பொங்கல் நாளிலே நீங்கள் மகிழ்ச்சியாய் இருக்கிறது போல நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Like, share, subscribe.